அட்சய திதி இப்போ வரப்போகுது இல்லையா? அட்சய திதி அதாவது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. 2025 ஏப்ரல் 30 அட்சய திதி வரும். அந்த அட்சய திதிக்கு என்ன பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா, காலையில் ஒரு 9 மணிலேருந்து மத்தியானம் 12 மணிக்குள்ளே இங்கே எல்லாருக்கும் ஒரு யாகம் செய்து ஒரு அற்புதமான ஒரு பொருள் கிட்டத்தட்ட ஒரு 3500 ரூபாய் இதோடைய விலை, 5000 வரைக்கும் விற்கலாம். அதை நம்ம இலவசமாக தரோம். நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய காமாக்கியா தேவியுடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய அனைவருக்கும் இது இலவசம். பூஜை செய்யப்பட்ட இந்த காமாக்கியா தேவியுடைய குபேர முடிச்சு உங்கள் வீட்டுக்கு வருதுன்னா உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் பொருள். உங்களுக்கு இந்த 21 பொருளுமே ரொம்ப முக்கியமான பொருட்கள் தான் உள்ளே வச்சுருக்கிறோம். அப்போ இதெல்லாம் ஒரு மூட்டையாக வச்சு நாம் இதுக்கு இப்போ ஏற்கனவே ஒரு பூஜை பண்ணிட்டோம், இப்போ ஒரு பூஜை, அன்னைக்கு ஒரு பூஜை, இத்தனை பூஜைகள் பண்ணி தான் உங்கள் எல்லாருக்கும் நம்ம 30ஆம் தேதி அட்சய திதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் இதை பூஜை பண்ணுறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். இடம் சம்மந்தமாக, வீடு சம்மந்தமாக, வாகனங்கள் சம்மந்தமாக யோகம், அனுகூலம், ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திதி இப்போ வரப்போகுது இல்லையா? அட்சய திதி அதாவது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. 2025 ஏப்ரல் 30 அட்சய திதி வரும். அந்த அட்சய திதிக்கு என்ன பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். என்னடா இவ்வளோ சீக்கிரம் பார்க்கணுமான்னா அப்படி கிடையாது. இதில் பல விஷயங்கள், புதுமையான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான விஷயங்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. அட்சய திதினாலுமே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருக்கும். எப்படி ஒரு தீபாவளி பொங்கலோ அதே மாதிரி அட்சய திதி வருதுன்னா ஒரு நகை எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். அது பணம் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா கூட கடன் வாங்கியாவது அந்த அட்சய திதிக்கு நகை எடுக்கிற ஒரு பழக்கம் நமக்கு வந்திருக்குது. ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த அட்சய திதிக்கு எதெல்லாம் செய்தால் நம்ம வீட்டில் சிறப்பு அப்படிங்கிறத பார்க்குறோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம கோயில் சார்பாக இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காமாக்யா ஆலயம், இந்த ஆலயத்தில் அட்சய திதிக்காக என்ன செய்ய போகிறோம், அதுக்கு முன்னாடியே என்ன உங்கள் எல்லாருக்கும் இலவசமாக தரப்போகிறோம், அதோடைய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். அட்சய திதி அப்படின்னாலுமே அனுக்கிரகத்தை கொடுக்கக்கூடியது. அந்த நாளில் நகை எடுத்தால் அந்த நகை பெருகும்னு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நகையை எல்லாராலையும் எடுக்க முடியறதில்லை. பணம் இருக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க, பணம் இல்லாதவர்கள் கடன் வாங்கி எடுக்கிறாங்க, அதுவும் இல்லாதவர்களுக்கு எதுவுமே இல்லை, ஒரு ஏக்கத்தோடயே இருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி அட்சய திதிக்கு அனுகூல ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய சில பொருட்கள் நம்ம இந்த கோயில் சார்பாக தரப்போகிறோம். சாஸ்திர சம்பிரதாயங்களில் என்ன இருக்குன்னா, அட்சய திதி அன்னைக்கு நகை எடுக்கணும் அப்படிங்கிறது பிரமாதமாக இல்லை. அட்சய திதி அன்னைக்கு நமக்கு சுபிட்சத்தை தரக்கூடிய, அதாவது எப்படின்னா சங்கு, வலம்புரி சங்கு இருக்கு இல்லையா, அந்த சங்கு பூஜையை செய்வாங்க. அந்த காலத்துலலாம் இதை பற்றி நிறைய வீடியோலாம் போட்டுட்டேன். ஒரு 10 வருஷமாக ஒரு ஒரு அட்சய திதிக்கும் போட்டுட்டேன். வீட்டுக்கு வாங்கக்கூடிய சில முக்கிய பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் நகைங்கிறது அப்புறம் அப்புறம் நம்ம சமீபத்தில் சேர்த்துக்கிட்டோம், அதுவும் நல்லது தான். ஆனால் நம்ம பண்ண போகிறது என்னன்னா, வரக்கூடிய மார்ச் 30ஆம் தேதி, மார்ச் 30 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது அட்சய திதி என்னைக்கு வருதுன்னா இதே ஏப்ரல் 30க்கு வருது, 2025 ஏப்ரல் 30. நம்ம இந்த கோயிலில் என்ன பண்ண போகிறோம்னா, மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 9 மணிலேருந்து மத்தியானம் 12 மணிக்குள்ள இங்கே எல்லாருக்கும் ஒரு யாகம் செய்து ஒரு அற்புதமான ஒரு பொருள் தரப்போகிறோம். அதுதான் என்னது அப்படின்னா, ஸ்ரீ காமாக்கியா தேவியோடைய அனுகூலத்தை கிடைக்கக்கூடிய குபேர முடிச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். அப்படின்னா என்னது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். குபேர முடிச்சு எது அப்படின்னா, இதுதான் குபேர முடிச்சு. இதை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இதோடைய பலாபலன்கள் என்ன? இந்த குபேர முடிச்சு என்ன பலாபலன், இதுக்கு என்ன, எதனால இப்போ நம்ம அன்னைக்கு தரோம் அப்படின்னா, இந்த குபேர முடிச்சு நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அட்சய திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா அனுகூலமும் கிடைக்கும். அந்த அனுகூலம்லாம் என்ன ஏதுன்னு சொல்கிறேன். சரி, இந்த முடிச்சில் அப்படி நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தோம்னா, இதுக்குள்ள ஸ்ரீ காமாக்கிய தேவியோடைய குபேர முடிச்சுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது லக்ஷ்மி குபேர காயின் உள்ள இருக்குது. லக்ஷ்மி குபேர காயின் எல்லாருக்கும் தெரியும். அந்த லக்ஷ்மி குபேர காயின் உள்ள இருக்குது. யோக ரத்தினம் இருக்குது. யோகத்தை கொடுக்கக்கூடிய யோக ரத்தினமும் இதில் தான் இருக்குது, இதில் வச்சுருக்கோம். கோமதி சக்கரம் இருக்குது. குபேர சாவி உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். குபேர சாவி அப்படின்றது என்னன்னு தெரியும். குபேர சாவி, பஞ்சலோகம் இருக்குது, நவரத்தினம் இருக்குது, எல்லாம் இந்த மூட்டைக்குள்ளே வச்சுருக்கிறோம். ஸ்பைரட் ஸ்டோன் அப்படின்னு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்பைரட் ஸ்டோன் இருக்குது. தாமரை மணி இருக்குது. காரிய சித்தி யந்திரம் இருக்குது. காரிய சித்தி யந்திரம், காரிய சித்தி யந்திரம்னா இதுதான் காரிய சித்தி யந்திரம்.
இந்த காரிய சித்தி யந்திரம் இருக்குது. பிரம்மதானியம் இருக்குது. பிரம்மதானியமும் இந்த மூட்டைக்குள்ளே வச்சுருக்கிறோம். பிரம்மதானியம், ஏலக்காய் இருக்குது. அப்புறம் இந்த குன்றின் மணி, அதை குன்றி மணின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுவும் இது உள்ளே வச்சுருக்கிறோம். அப்புறம் லக்ஷ்மி சோழி, கஸ்தூரி மஞ்சள், இந்திராணி வாசனை வஸ்திரம்னு ஒன்று இருக்குது, வாசனையை கொடுக்கக்கூடியதுக்கு இருக்குது. பச்சை கற்பூரம் இருக்குது. அதிமதுரம், 1 ரூபாய் காயின் வச்சுருக்கிறோம். இதுக்குள்ளே 1 ரூபாய் காயின் இருக்குது. பட்டு வஸ்திரம் இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த பட்டு வஸ்திரம் இருக்குது, நெல்லிச்சக்கை இருக்குது, அதோட அட்சய திதி மந்திரம் இருக்குது. இதுதான் அட்சய திதி மந்திரம். இது எல்லாமே இந்த மூட்டைக்குள்ள கிட்டத்தட்ட 21 பொருட்கள் இருக்கு. இந்த 21 பொருட்கள் அடங்கிய இந்த காமாக்கியா தேவியுடைய குபேரம் முடிச்சு வரக்கூடிய 30ஆம் தேதி, அதாவது மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 9லேருந்து 12 மணி வரைக்கும் இங்கே ஒரு பூஜை நடக்குது. அந்த பூஜையில் வந்து வாங்கிக்கலாம். யார் வந்தாலும் எல்லாருக்கும் ஒன்று கிடைக்கும். இது முழுக்க முழுக்க இலவசமாக தரோம், எந்த காசும் கிடையாது. உங்களால் முடிஞ்சு அம்மனுக்கு ஒரு ஆரத்தி காட்டிட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். சரி, இதோடைய பலாபலன்கள் என்ன? இந்த முடிச்சோடைய பலாபலன்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இதை வாங்கி கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சுக்க வேண்டியதான். நான் அன்னைக்கு கொடுக்குறேன் இல்லையா, அன்னைக்கு இதை கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கிட்டு ஏப்ரல் 30ஆம் தேதி அட்சய திதி வரும். அந்த அட்சய திதி அன்னைக்கு இந்த முடிச்சுக்கு, இந்த காமாக்கியா குபேர முடிச்சுக்கு பூஜை பண்ணணும். இப்படி இருக்கணும். இந்த எந்திரம் கொடுத்துருப்பேன். இந்த எந்திரத்தில் இப்படி வச்சு மேலே வச்சுட்டு இதில் இந்த பூஜை எப்படி பண்ணணும்னு நான் கொடுத்துருக்குறேன். இது பூஜை எப்படி பண்ணணும், இந்த இதுக்கு என்ன மந்திரத்தை பயன்படுத்தணும். ரொம்ப ஈஸியான மந்திரம், கஷ்டமான மந்திரம் கிடையாது. நல்ல தமிழ் மந்திரம் தான் இருக்கும். ஒரு 4 வரி மந்திரம் தான் இருக்குது. இந்த மந்திரத்தை சொல்லி என்ன பண்ணணும்னு இந்த நோட்டீஸ் கொடுத்துருக்கேன். இதுவும் கொடுத்துருவேன். இதை நீங்கள் அட்சய திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு பண்ணீங்கன்னா பணம் பொருள் செல்வங்கள்லாம் நமக்கு பெருகும், யோகத்தை கொடுக்கும், நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி நம்மளுடைய, அதாவது அட்சய திதிக்கு எப்படி ஒரு சொர்ணம் தங்கம் வாங்கினால் என்ன பலனோ அதை விட பல மடங்கு பலன். அதாவது மனித வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்கும், நடக்காத காரியம் இருக்கும், வீட்டில் சுபமங்கல காரியம் நடக்காமே இருக்கும். சுபமங்கல காரியம் நடக்கணும், கடன்லாம் தீரணும், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் சரியாகணும், ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம விரய செலவுகள் இல்லாமல் இருக்கணும். இப்படி நமக்கு அந்த அட்சய திதி அன்னைக்கு இந்த காமாக்கியா தேவியோடைய இந்த குபேரம் முடிச்ச வீட்டில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா இத்தனை விஷயங்கள் இருக்குது, இத்தனை நன்மைகள் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் இது. அத்தனை என்ன 21 பொருட்கள் உள்ளே வச்சுருக்கிறோம், 1 2 கிடையாது, 21 பொருட்கள் நம்ம வச்சுருக்கிறோம். அந்த பொருளை திரும்பியும் கூட நான் சொல்லலாம். அதாவது லக்ஷ்மி குபேர காயின் இருக்குது, யோக ரத்தினம் இருக்குது, கோமதி சக்கரம் இருக்குது, குபேர சாவி இருக்குது, பஞ்சலோகம் இருக்குது, நவரத்தினம் இருக்குது, தாமரமணி விதை இருக்குது, ஸ்பைரட் ஸ்டோன் இருக்குது, காரிய சித்தி யந்திரம் இருக்குது, பிரம்மதானியம் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, குன்றின் மணி இருக்குது, லக்ஷ்மி சோழி அது இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, இந்திராணி வாசன வஸ்திர திரவியம் இருக்குது, பச்சை கற்பூரம் இருக்குது, அதிமதுரம் இருக்குது, 1 ரூபா காயின் நம்ம பூஜை பண்ண 1 ரூபா காயின் இருக்குது, பட்டு வஸ்திரம் இருக்குது, நெல்லி சக்கை இருக்குது, அட்சய திதி மந்திரம் இருக்குது. இத்தனை கிட்டத்தட்ட 21 பொருட்கள் வந்து இதில் இருக்குது. இதை மார்ச் 30ஆம் தேதி நம்ம கோயிலுக்கு வந்தீங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி காலைல 9லேருந்து 12 மணி வரைக்கும் இதை நம்ம தரோம். இங்கே பூஜை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஒரு நபருக்கு, அதாவது ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று தான். அம்மாவுக்கு வேணும் அக்காவுக்கு வேணும்னா யாராவது வந்தால் தான். ஏன்னா இது ரொம்ப ஒரு விலை உயர்ந்த பொருள். கிட்டத்தட்ட ஒரு 3500 ரூபா இதோடைய விலை, 5000 வரைக்கும் விற்கலாம். அதை நம்ம இலவசமாக தரோம். நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய காமாக்கியா தேவியுடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய அனைவருக்கும் இது இலவசம். அம்மனுக்கு ஒரு ஆரத்தி பண்ண முடிஞ்சால் பண்ணிட்டு இதை வாங்கிட்டு போயிடலாம். இது சரி. சில பேருடைய என்ன சொல்லுவாங்கன்னா, என்னால் வர முடியல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களை அனுப்பிச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மொத்தத்திலே யாருமே நம்ம சென்னை பக்கத்தில் இல்லை, ஊர் சைட்லேருந்து நாங்கள் வேணும் அப்படின்னா கொரியரில் வாங்கிக்கிங்க. கொரியர் நம்ம பண்ணுறது இல்லை. நம்ம கோயில் வர எல்லாருக்கும் இலவசம். கொரியருடைய நம்பரை நான் இதில் போடுறேன், கொரியர் ஆஃபீஸுடைய நம்பர் போடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. ஆனால் பணம் கேட்பாங்க. எவ்வளோன்னா 400 ரூபா கேட்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அனுப்பணுன்னா, உதாரணத்துக்கு நமக்கு ஆந்திரா, கேரளா, பெங்களூரு, அதான் கர்நாடகா, இல்லை டெல்லி, மும்பை, இது மாதிரி இடங்கள்லேருந்து கேட்குறாங்க இல்லையா, அப்படின்னா 500 ரூபா கேட்பாங்க. அது கொரியருக்கான செலவு. ஆனால் நம்ம ஃப்ரீயாக தான் தரோம். வர முடியலை அப்படிங்கிறவங்க தான் இந்த கொரியரை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நம்ம இலவசமாக தான் தரோம். நம்மளுடைய ஆலய பக்தர்களுக்காக, ஸ்ரீ காமாக்கிய தேவியோடைய ஆலய பக்தர்களுக்காக முழுக்க முழுக்க இதை நம்ம இலவசமாக தான் தரோம். வர முடியலன்றவங்க ஒரு 300, 400, 500 செலவு பண்ண முடியும்னா கொரியர் வழியாக வாங்கிக்கலாம். நம்ம அதுக்கு நீங்கள் தான், நம்ம வந்து ஃப்ரீயாக தந்துடுறோம். சரி, இப்போ இதோடைய பலாபலன்கள். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், கொரியரில் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொரியர் நம்பரில் ஃபோன் பண்ணி முதல்ல பதிவு பண்ணிக்கணும். ஏன்னா இது நம்ம அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்னா ரெண்டாவது கிடையாது. இது சொற்பமாக தான் செஞ்சுருக்கிறோம், நிறைய செய்யலை. ஓரளவுக்கு தேவைக்கு நம்ம கோயிலுடைய பக்தர்கள் வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு செஞ்சுருக்கிறோம். அன்றைக்கி ஒரே நாள் மட்டும்தான் கொடுப்போம். திரும்பியும் சொல்கிறேன், மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9லேருந்து 12 மணிக்கு பூஜை. அந்த பூஜையை முடிச்சுட்டு காமாக்கியா தேவி பூஜையாக முடிச்சுட்டு இதை வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருவோம். அடுத்த நாளே வந்தால் கூட கிடைக்காது, முன்னாடி வந்தாலும் கிடைக்காது. அன்றைக்கி ஒரே நாள். ஆனால் தான் ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து வச்சுருக்கிறோம். உங்களுக்கு வேறு மாதிரி தேவை, தூரத்துலேருந்து வர முடியல, அன்னைக்கு ஒரு நாளைக்கு வர முடியலன்றவங்க கொரியர் வழியாக வாங்கிக்கிங்க. அதையும் முன்பதிவாக பண்ணிக்கிங்க. முன்னாடியே நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க வாங்கி எங்ககிட்ட இருந்து வாங்கி உங்களுக்கு கொரியரில் அமுச்சு விட்டுடுவாங்க. 400 500 ரூபா செலவு பண்ணணும். ஆனால் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. என்னெல்லாம் சிறப்புன்னு பார்த்தா இங்கே வந்து பூஜையிலையும் கலந்துக்கலாம், யாகத்துலேயும் கலந்துக்கலாம், இந்த குபேரம் முடிச்ச நேரடியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று தான். இப்படி ஒரு அற்புதமான பூஜை செய்யப்பட்ட இந்த காமாக்யா தேவியுடைய குபேர முடிச்சு உங்கள் வீட்டுக்கு வருதுன்னா உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்குன்னு அர்த்தம். பிரச்சனைகள் தீருங்கிறது ஒரு நம்பிக்கை. இது அன்னைக்கு நீங்கள் அட்சய திதி அன்னைக்கு நீங்கள் ஒரு பூஜையை வீட்டில் கும்பிட்றீங்கன்னா இந்த முடிச்சை வச்சு கும்பிடுங்க. ஏன்னா இதை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் பிரித்து கூட பார்க்கலாம். இதில் என்னெல்லாம் வச்சுருக்கோம், பிரிக்கிறதுனால ஏதாவது தப்பாக நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தாராளமாக பிரிச்சுட்டு இதே மாதிரி கட்டிடுங்க, மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இது குபேர மூட்டை, குபேர முடிச்சுன்னு சொல்லுவோம். அதான் சொன்னேன், இதை தனிப்பட்ட முறையில் விற்கிறதுனா ஒரு 3500 ரூபா விற்கலாம். ஏன்னா அவ்வளோ பொருட்கள் உள்ளே இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பூஜைகள் இதில் அதிகம். பூஜைக்கான நேரமும் பணமும் தான் இதில் அதிகம். ஆனால் நம்மளுடைய காமாக்கிய ஆலய பக்தர்களுக்காக நான் அக்னி ருத்ரன் சுவாமிகளாகிய நான் உங்கள் எல்லாருக்கும் அந்த தேதியில் நம்ம இலவசமாக நம்ம தரப்போகிறோம். வாங்கி அட்சய தேதி அன்னைக்கு பூஜையில் வச்சு பூஜை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் சுபிட்சம் கிடைக்கும். ஒரு நகை எடுக்கிறீங்க, பணம் இருந்தால் எடுக்கலாம், பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? அப்போது இது அதுக்கெல்லாம் ஈடு. ஏன்னா இதில் பஞ்சலோகமும் நவரத்னமும் வச்சுருக்குறோம். அது இல்லாமல் குபேர காயின் வச்சுருக்குறோம். அதெல்லாம் தாண்டி யோக ரத்னம் வச்சுருக்குறோம், ஸ்பைடர் ஸ்டோன் வச்சுருக்குறோம், பணத்தை ஈர்த்து கொடுக்குற ஸ்டோன் இருக்குது. இப்படி ஒவ்வொரு பொருளுமே அந்த 21 பொருள் உங்களுக்கு, இந்த 21 பொருளுமே ரொம்ப முக்கியமான பொருட்கள் தான் உள்ளே வச்சுருக்குறோம். அப்போது இதெல்லாம் ஒரு மூட்டையாக வச்சு நாம் இதுக்கு இப்போ ஏற்கனவே ஒரு பூஜை பண்ணிட்டோம், இப்போ ஒரு பூஜை, அன்னைக்கு ஒரு பூஜை, இத்தனை பூஜைகள் பண்ணி தான் உங்கள் எல்லாருக்கும் நம்ம தரப்போகிறோம். அன்னைக்கு மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 to 12க்குள்ளே வந்து வாங்கிங்க. ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்று தான், 2 3 கேட்க முடியாது. அதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. கொரியரில் வேணும்னு முடிவு பண்ணுறவங்க வீடியோ பார்த்த உடனே அந்த கொரியர் ஆஃபீஸுக்கு நம்பர் கொடுத்துருக்குறோம் இல்லையா, அங்கே புக் பண்ணி முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கடைசியில் புக் பண்ணால் அன்னைக்கு மேலே கேட்டால் கிடைக்காது. அதனால் ஓரளவுக்கு இதை பண்ணியிருக்கிறோம். பண்ணிவிட்டு உங்கள் எல்லாருக்கும் இது ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டுட்டோம். சில பேருக்கு தெரியாமல் போயிடுமேன்றதுனால தான் இப்போ அடுத்த வீடியோவை இதை போட்டுருக்குறோம். இதை வாங்கி உங்களுடைய, அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி அட்சய தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் இதை பூஜை பண்ணுறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். இடம் சம்மந்தமாக, வீடு சம்மந்தமாக, வாகனங்கள் சம்மந்தமாக யோகம், அனுகூலம், ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து வாங்கிக்கிங்க. கொரியரை விட நான் இப்பவும் சொல்கிறேன், கொரியரை விட நேரில் வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுபிட்சம். ஏன் அப்படின்னா நேருக்கு நேராக நம்ம பூஜையும் பண்ணுறோம், நேராக வாங்குறீங்க. கொரியர் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு 500 ரூபா பணமும் செலவாகுது, நேரில் வர்றது மாதிரிக்கு இருக்குமான்றது ஒரு யோசனைக்கு பாருங்கள். முடியாதவர்கள் கொரியரை பயன்படுத்திங்க, வேறு வழி இல்லை, நேராக வர முடியலன்னா அதில் பண்ணிக்கலாம். மற்றபடி நேரில் வந்துங்க, அம்மனுக்கு ஒரு ஆரத்தியை காட்டுங்க, வாங்கிக்கலாம். முடியலன்னா இதை வரைக்கும் வாங்கிட்டு போகலாம். இது வரக்கூடிய மார்ச் 30, மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 to 12. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் இதை மறந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டுனே இருக்காங்க, என்னைக்கு என்னைக்குன்னு கேட்பாங்க. அதனால் இது தேதியும் சொல்லிட்டேன். நீங்கள் என்னைக்கு வச்சு பூஜை பண்ணணும்னா, நீங்கள் வச்சு பண்ண போகிற பூஜை என்னைக்குன்னா ஏப்ரல் 30 அட்சய தேதி அன்னைக்கு. ஒரு மாதம் முன்னாடி நான் இதை உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
எதுக்காகன்னா இந்த கொரியரில் வாங்குறவங்களுக்கு எப்படின்னா லேட்டாக வரும் உங்களுக்கு. ஏன்னா நான் 30, அதாவது மார்ச் 30க்கு நம்ம பூஜை முடியும். கொரியரில் இருக்கிறவங்க முன்னாடியே புக் பண்ணியிருப்பாங்க இல்லையா? புக் பண்ண எல்லாருக்கும் அன்றைக்கி பூஜை முடிஞ்ச உடனே நம்ம எல்லாத்தையும் கொடுத்துடணும். அவங்க கொரியர் அனுப்புறதுக்கு 10-12 நாள் டைம் எடுத்துக்குவாங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஏப்ரல் 15ஆம் தேதி வாக்கில் தான் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்போ தானே நீங்கள் அட்சய திதி அன்னைக்கு வச்சு பூஜை பண்ண முடியும் வீட்டில். ரொம்பனா அட்சய திதி தாண்டி உங்கள் கை கிடைக்கக்கூடாது. அதனால தான் மார்ச் 30 நம்ம வீட்டில் இங்கே பூஜை நம்ம கோயிலில், ஏப்ரல் 30 நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அட்சய திதி பூஜை. அட்சய திதி பூஜையை நீங்கள் பண்ணி பலன் பெறலாம். எல்லாமே ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு பெரும் நம்பிக்கைக்குரிய விஷயம். எப்படி அட்சய திதிக்கு வந்து ஒரு நகை வாங்கினால் பெருகும்னு நம்புகிறோமோ அதை விட பல மடங்கு பல மடங்கு நமக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது தான் இந்த காமாக்கியா தேவியோடைய குபேர முடிச்சுன்றது. வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க, அந்த நம்பிக்கை உங்களை வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய எல்லாருடைய ஆசைகள்லாம் நிறைவேறதுக்கு ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகம் அடியன் அக்னிருடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு, எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.